அன்பான வாக்காளர் பெருமக்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் இன்னல்களை போக்கி உங்களுக்கு நல்லதையே செய்வோம்
ஏழை மக்களின் வாழ்வு மலர எங்களை தொடர்ந்து ஆதரியுங்கள்.
சொல்வதையே செய்வோம், செய்வதையே சொல்வோம்.
உறுதியளிக்கிறேன்.
அரசியல் தலைவர்கள் மேல பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறதும் வழக்குகள் தொடரப்படுறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதிமுக திமுக ஆகிய இரு கட்சிகளும் ஒரே மாதிரியான வழக்க கூடிய சீக்கிரம் சந்திக்க இருக்கிறதா ஒரு குண்டை தூக்கி போட்டாரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன்.
தேர்தல் வருகிற போது எங்களுக்கு வாக்களியுங்கள், மக்களை பெற்று தீர்ப்போம் என்று வாக்குகளை பெற்றுவிட்டு ஆட்சிக்கு வருகிறார்களே. கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா, அதனுடைய தலைவர் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களே ஊழல் வழக்கை சந்தித்து வருகிறார். உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு விசாரணை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அந்த கட்சி இருக்கக்கூடிய சாதாரண உறுப்பினர் அல்ல, அந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அந்த குடும்பமே ஊழல் வழக்கை சந்தித்து வருகிறது. இப்பொழுது சந்தித்து வரக்கூடிய இந்த வழக்குகள் மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான வழக்குகள் அம்மையார் ஜெயலலிதா மீது வர இருக்கிறது, கலைஞர் கருணாநிதி வர இருக்கிறது. அது என்ன வழக்கு தெரியுமா? சமீபத்தில் ஒரு ஐஏஎஸ், நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு, விசாரணை குழு, கிரானைட் முறைகேடு பற்றி ஆய்வு செய்து அது அளித்திருக்கக்கூடிய அறிக்கையில் அந்த சகாயம் சகாயம் அறிக்கை சொல்கிறது, கடந்த இருபது ஆண்டு காலமாக மதுரை மாவட்டத்தில் அந்த கிரானைட் முறைகேடு நடந்து வருகிறது. இருபது ஆண்டு கால முறைகேடு என்று சொன்னால் இரண்டு முறை அந்த காலத்திலே திமுக ஆட்சி இருந்திருக்கிறது. இரண்டாவது முறையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடத்தி வருகிறது. அங்கே அதிகாரி சகாயம் சொல்லுகிறார், இருபது ஆண்டு காலமாக அந்த கிரானைட் முறைகேட்டில் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடி மாநில அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. கலைஞர் கருணாநிதி அவர்களே, ஒரு சின்ன பிரச்சனை என்றால் கூட பக்கம் பக்கமாக அறிக்கை விடுவீர்களே, உடன்பிறப்பு கடிதம் எழுதுவீர்களே. இருபது ஆண்டு காலமாக மதுரை மாவட்டத்திலே அந்த கிரானைட் முறைகேட்டில் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது முறைகேடு, லஞ்சம் என்று சொன்ன பிறகு அந்த இருபது ஆண்டுகளே பத்தாண்டு உங்கள் ஆட்சி, உங்கள் ஆட்சி வருகிற போது நீங்க முதலமைச்சராக இருந்தீங்க, உங்க தலைவர் அமைச்சராக இருந்தாங்க. ஏன் கலைஞர் பதில் சொல்லல? பதில் சொல்வதற்கு தமிழ் தெரியாதா? எழுதுவதற்கு ஏடு கிடையாதா? அவர் பதில் சொல்ல மாட்டார். சொல்றதுன்னு சொன்னா உங்களுக்கு தெரியாது, கிராமத்துல சொல்லுவாங்க, திருடனை தேல் கொட்டினா அவன் கத்தனா மாட்டிக்குவான் இல்லையா? ரொம்ப கமுக்கம் அமை அமைதியா இருக்கார்.
உயர்நீதிமன்றம் சகாயம் அளித்த அறிக்கையை அம்மையார் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அனுப்பி ஆறு வாரங்களுக்குள்ளாக நீங்க பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்கிற போது வழக்கை ஒத்தி ஒத்தி வாங்குறாரு. கிட்டத்தட்ட அந்த சொத்துக்கு வழக்கை இருபது ஆண்டு காலம் இழுத்தடித்தவருக்கு இது தெரியாதா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மட்டுமல்ல, மக்கள் கூட்டணி சார்பாக சொல்லுகிறோம். ஒரு லட்சத்து ஆறாயிரம் கோடி அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வருவாய் இழப்புக்கு அந்த ஊழல் குற்றவாளிக்கு நிற்க வைக்க வேண்டியவர்கள் அம்மையார் ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். கலைஞர் கருணாநிதி பதில் சொல்லட்டுமே. என்ன ஊழல்? சினிமாவில வடிவேலு வசனம் பேசுவான், என் கிணத்தை காணோம்னுவான். படம் பார்த்தவங்க மாதிரி நானும் அதை நம்பல. எப்படியா கிணறு காணாத போகும்? கிணத்தை துக்கலாம் அல்லது ஆழப்படுத்தலாம், கிணத்தை காணோம்னா மதுரைக்கு போய் பார்த்தாலும் தெரியுது. வடிவேலு சொன்னது உண்மை. அந்த மதுரை மாவட்டத்துல மேலூர் தாலுகாவில விவசாய கிணத்தை காணோம், ஆத்த காணோம், காவாய காணோம், நிலத்தை காணோம். எல்லாத்துக்கும் பொறுப்பு அம்மையார் ஜெயலலிதா கட்சியை சார்ந்தவர்கள், கலைஞர் கலைஞர் கருணாநிதி கட்சியை சார்ந்தவர்கள் தான்.